வணக்கம், நான் Sudharson Mahesh. பிரதமர் நரேந்திர மோடி சமீபத்தில் சில நாட்களுக்கு முன்னாடி ஏபிபி நியூஸுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருந்தாரு. ஸோ அந்த பேட்டியில் அவர் சொல்லியிருந்த விஷயம் நாடு முழுவதும் ஒரு பெரும் சர்ச்சையாக மாறி இருக்குது. என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, காந்தி பற்றி ஒரு படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் வெளிவந்தது. அந்த படம் வெளிவந்ததுக்கு அப்புறமா தான் காந்தியினுடைய புகழ் அப்படின்றது உலக அளவில் நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சது. அதற்கு முன்னாடி வரைக்கும் உலக அளவில் பெரிய அளவில் தெரிய ஆரம்பிக்கலை. காந்தியை நம்ம எந்த அளவுக்கு உலக அரங்கில் கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறோம் அப்படின்றதுல ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குது. எப்படி Martin Luther King, Nelson Mandela இவர்களினுடைய புகழ் உலக அரங்கில் இருக்குதோ அதற்கு கொஞ்சம் கூட சலித்தவர் சளைத்தவர் அல்ல மகாத்மா காந்தி. அவரினுடைய புகழையும் நாம் உலக அரங்கில் நிறுத்தி இருக்கணும். ஆனால் எந்த அளவுக்கு அவரினுடைய புகழ் நிறுத்தப்பட்டிருக்குது அப்படின்றதுல ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அதை வந்துட்டு நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் எப்படி வந்துட்டு பதினஞ்சு லட்சம் ரூபா விஷயத்தை வந்துட்டு வெளிநாட்டிலேருந்து கருப்பு பணத்தை எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா ஒவ்வொருத்தரினுடைய வங்கி கணக்கில் பதினஞ்சு லட்சம் ரூபா போடுற அளவுக்கு அந்த கருப்பு பணத்தினுடைய அளவு இருக்குதுன்னு சொன்னதை ஒவ்வொருத்தரோட அக்கௌண்ட்டில் மோடி போடுறேனே சொல்லிட்டாருப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் வந்துட்டு செய்திருந்தாங்க. அதே மாதிரி சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய மெஜாரிட்டியான ஊடகங்கள் மோடி வந்துட்டு இந்த படம் வந்ததுக்கு அப்புறமா தான் காந்தினா யாருன்னே இந்த ஊருக்கு தெரிஞ்சுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. காந்தியை பற்றி தான் எல்லாத்துக்குமே தெரியுமே அப்படின்ற மாதிரி இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் கவுண்டர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக ராகுல் காந்தி அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டு ஒருத்தருக்கு தான் வந்துட்டு சினிமா பார்த்தா மட்டும்தான் காந்தியை தெரியும் அப்படின்ற மாதிரி கவுண்டர் கொடுத்துருக்கிறாரு. ஸோ எப்பயுமே ராகுல் காந்தி இந்த நக்கலான கவுண்டர் மட்டும் கரெக்டாக கொடுத்துருவாரு. உலக அரங்கில் மகாத்மா காந்தியை கொண்டு போய் சேர்த்ததில் காங்கிரஸ் கட்சி செய்திருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்றத பாயிண்ட் அவுட் பண்ணியிருந்தார் அப்படின்னா is a best politician அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கலாம். அதை விடுத்து கவுண்டர் மட்டும் கொடுத்துட்டு மோடியை கலாய்ச்சிட்டு அவர் போய் ஓரமாக உட்கார்ந்த மாதிரி தான் இருக்குது. அதனால தான் வந்துட்டு ராகுலினுடைய இந்த கவுண்டரை மக்கள் ரசிப்பார்கள், ஓட்டு போடுவார்கள் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்குது. ராகுல் நல்ல மனிதர், நல்ல தலைவர் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிற மாதிரி தான் இந்த மாதிரியான விஷயங்கள் வரும் பொழுது உலக அரங்கில் காங்கிரசினுடைய அரசாங்கம், இதற்கு முந்தைய இந்திய அரசாங்கங்கள் மகாத்மா காந்தியை உலக அரங்கில் கொண்டு போய் சேர்த்ததற்கு என்னென்ன விஷயங்கள் செஞ்சிருக்கிறாங்கன்ற பட்டியலை கொடுத்துருக்கணும் இல்லையா? இந்த இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை இந்தியாவும் பிரிட்டனும் சேர்ந்து தயாரித்தாங்க. ரிச்சர்ட் அட்டன்பர்க் அப்படின்றவர் இந்த படத்தை டிரெக்ட் பண்ணார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு நவம்பர் முப்பதில் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் அடுத்தடுத்த வாரங்களில் அமெரிக்கா, பிரிட்டன் அப்படின்னு சொல்லிட்டு உலக நாடுகள்லையும் ரிலீஸ் செய்யப்பட்டது. இந்த படம் பதினோரு பிரிவுகளில் ஆஸ்காருக்கு நாமினேட் செய்யப்பட்டது. எட்டு பிரிவுகளில் ஆஸ்கார் விருதுகளையும் வென்றது. இன்னைக்கு நரேந்திர மோடி எந்த கருத்தை சொல்லியிருந்தாரோ இதே கருத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் இந்திரா காந்தியும் சொல்லியிருந்தாங்க.
இந்த படம் வந்ததுக்கு அப்புறமா காந்தியினுடைய புகழ் உலக அரங்கில் போய் சேர்க்கப்பட்டிருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்திரா காந்தியும் சொல்லியிருந்தாங்க. இதை காங்கிரஸ்காரர்கள் மறுப்பார்களா அப்படின்ற ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்குது. அதை தாண்டி காங்கிரசினுடைய தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர் சில பாயிண்ட்ஸ், நியாயமான பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சிருக்கிறாரு. யுஎன் அலுவலகம், அதே மாதிரி எழுபதுலேருந்து எண்பது நாடுகள் வரைக்கும் காந்தியினுடைய சிலைகள் அங்கே நிறுவப்பட்டிருக்குது, காந்தியினுடைய புகழ் அங்கெல்லாம் வந்து பரவப்பட்டிருக்குது அப்படின்றத சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான பாயிண்ட்ஸ் ஓரளவு வேலிடான பாயிண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம ஊரில் பெரியார் மண் அப்படின்னு சொல்லி அவர்களினுடைய அந்த கிரெடிட் எடுத்துக்கக்கூடிய கட்சிகள் கூட பெரியார் பற்றி சினிமா எடுக்கிறாங்க. ஏன் பெரியார் மண்ணில் பெரியார் பற்றி எல்லாத்துக்கும் தான் தெரியுமே, அதை ஏன் சினிமாவை எடுக்கிறோம்? சினிமா தான் ஒரு பவர்ஃபுல்லான டூல் அப்படின்றது எல்லாரும் அக்செப்ட் பண்ண ஒரு விஷயம். சினிமா எடுத்தோம் அப்படின்னா அது பாமரனுக்கும் மொழியே தெரியாத ஒரு பர்சனுக்கும் அந்த விஷயத்தை எடுத்து கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை சினிமா செய்யும். அதனால தான் நம்மளுடைய கொள்கையவும் நம்மளுடைய கட்சியவும் பரப்புறதுக்கு கூட தமிழகத்தில் சினிமாவை ஒரு ஆயுதமாக எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ சினிமா அந்தளவுக்கு பவர்ஃபுல்லான டூல். காந்தி படம் எடுக்கப்பட்டதுக்கு அப்புறமா பல நாடுகளில் தலைவர்களை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் வந்துட்டு காந்தி போய் சேர்ந்தாரா அந்த படம் வழியா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக போய் சேர்ந்தார். அதை தாண்டி நாம் என்ன செஞ்சோம் அப்படின்ற பதிலை இதற்கு முன்னாடி ஆண்டவர்கள் சொல்லியிருந்தார்கள் அப்படின்னா அவர்கள் உண்மையாகவே அதற்காக பிரதமரை வந்து பழி சொல்லலாம். அதை விடுத்து படம் பார்க்காதவங்களுக்கெல்லாம் காந்தியை தெரியும் அப்படின்ற மாதிரி நம்ம விதண்டாவாதம் பேசணும் அப்படின்னா அது இதற்கான பதிலாக இருக்காது. இன்னொன்று, இவங்க எல்லாரும் இந்த விஷயத்தில் அடித்து பிடிச்சி கருத்து சொல்கிறதுக்கு இன்னொரு விஷயமும் இருக்குது. இதில் இவர்களினுடைய நக்கல் இருக்கிற மாதிரி தெரிந்தாலும் உள்ளுக்குள்ளே ஒரு பதட்டம் இருக்குது. எப்படி சுபாஷ் சந்திர போஸ், சர்தார் வல்லபாய் பட்டேல், அம்பேத்கர் இவர்கள் எல்லாத்துக்குமான பெருமை சேர்க்கக்கூடிய விதமாக பல விஷயங்களை செய்து அவர்களுக்கான ஒரு கிரெடிட்டை பாரதிய ஜனதா கட்சி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காங்கிரஸ் கட்சி சொல்கிறாங்க எங்ககிட்ட இருந்து தலைவர்களெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தலைவர்களை நீங்கள் பெருமைப்படுத்தாமல் இருந்தீங்க, அவர்களுக்கான பெருமையை செய்து பாரதிய ஜனதா கட்சி தங்களுக்கான தலைவர்களாக மாற்றிட்டாங்க. மோடி திருப்பி வந்தார் அப்படின்னா காந்தி பற்றி இப்போ பேசியிருக்கிறாரு கடைசியாக, காந்தியவும் பெருமைப்படுத்தி காந்தியவும் எடுத்துட்டு தன்னுடைய ஒரு தலைவராக மாற்றிடுவாரோ அப்படின்ற ஒரு பதட்டம் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களுக்கு இருக்குது. காந்தி காங்கிரஸ் கட்சியை சுதந்திரத்துக்கு அப்புறமா கலைக்கணும்னு சொன்னார், கலைத்தார்களா என்ன? காந்தி சொன்ன பல விஷயங்களை கேட்காதவர்கள் தான் இன்னைக்கு காந்தி எங்களுக்கானவர் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த கிரெடிட்டையும் தனக்கானவராக எடுத்துக்கிட்டு காந்தி ஒரு ஹிந்து விரோதி அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க.
காந்தி எல்லா மதத்தையும் எல்லா மக்களையும் சேர்த்து போகணும் அப்படின்னு சொல்லி நினைத்தவர். காந்தி ஒரு தீவிரமான ஹிந்து விஸ்வாசி. அவர் ஹிந்து விரோதமானவரெல்லாம் கிடையாது, மத சார்பற்றவரெல்லாம் கிடையாது. காந்தி ஒரு தீவிரமான ஹிந்து மதத்தை பின்பற்றக்கூடிய ஹிந்து விஸ்வாசி தான். ஸோ அந்த மாதிரியான ம ஒரு பிரச்சாரங்களெல்லாம் வந்துட்டு நம்ம வந்துட்டு காலங்காலமாக சொல்லிகிட்டு இருக்கிறோம். இப்போவும் கூட அந்த சர்ச்சையை ஆரம்பித்ததுக்கப்புறமாவும் பலர் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது எல்லாம் சேர்ந்து தான் காந்தியவும் நம்மக்கிட்ட இருந்து பாரதிய ஜனதா கட்சி எடுத்துகிட்டு போயிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பதட்டத்தில் தான் இவர்கள் இப்படி செஞ்சிட்ருக்கிறாங்க. இவர்கள் என்ன செஞ்சாலும் பாரதிய ஜனதா கட்சி சொல்லி வச்ச மாதிரி எடுத்துகிட்டு போகக்கூடிய வேலையை செஞ்சுருவாங்க. ஸோ காந்தி எல்லாருக்கும் பொதுவானவர். காந்தியை திரைப்படம் வழியாக பல மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தது உண்மைதானான்னு கேட்டால் உண்மைதான். அதற்கப்புறமும் என்னென்ன விஷயங்கள் செய்யப்பட்டிருக்குதுன்னு தான் கேள்வியாக இருக்குது. அதற்கான பதிலை அவர்கள் கொடுத்தார்கள் அப்படின்னா மோடியை வசை பாட வேண்டிய தேவை கிடையாது. வெறுமனமாக வசை மட்டும் பாடிட்டு என்ன செஞ்சோம்னு சொல்லலை அப்படின்னா பதில் இல்லை அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.